காந்தார தேசத்தின் அரசன் சுபலன், சகுனி உள்பட அவருக்கு 100 சகோதரர்கள். காந்தாரி சகுனியின் சகோதரி. காந்தாரிக்கு ஜாதகத்தில் ஒரு தோஷம் இருந்தது. அதனால் காந்தாரியை ஒரு வெள்ளை ஆட்டுக்கு கல்யாணம் செய்து கொடுத்து அந்த ஆட்டை பலி கொடுத்தார் தந்தையான சுபலன். காந்தாரியை திருதராஷ்டிரனுக்கு பெண் கேட்டு வந்தார் பீஷ்மர். திருதராஷ்டிரன் ஒரு குருடர். ஆதலால் காந்தாரியை திருதராஷ்டிரனுக்கு மணம் செய்து வைக்க சுபலன் மறுத்தார். ஆனால் பீஷ்மர் மேலிருந்த பயத்தால் காந்தாரியை திருதராஷ்டிரனுக்கு திருமணம் செய்து கொடுக்க ஒப்புக்கொண்டார். திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்து திருதராஷ்டிரனை திருமணம் செய்து கொண்டாள். பிறகு காந்தாரிக்கும் ஆட்டிற்கும் திருமணம் செய்து வைத்த விஷயம் பீஷ்மருக்கு தெரிய வருகிறது. ஆடாகவே இருந்தாலும் அது பலியானதால் காந்தாரி ஒரு விதவைதானே. ஓர் விதவையை என் குலத்தில் கட்டி வைத்து என் குலப்பெருமையை சீரழித்து விட்டீர்களே. நீங்கள் வெளியில் இருந்தால் உங்களால் அந்த ரகசியம் வெளிப்பட்டு அதனால் உலகமே நாளை என் குலத்தையே கேவலமாக பேசும் என்று பொங்கி எழுந்த பீஷ்மர் சுபாலரையும் மகன்கள் 100 பேரையும் சிறையில் அடைத்தார். அவர்களுக்கு ஒரு கைப்பிடி உணவையே சிறையில் கொடுத்தார். ஒரு கைப்பிடி சோற்றை யார் சாப்பிட்டு உயிர் பிழைக்கிறார்களோ அவர்களே விடுதலை செய்யப்படுவார்கள் என்றார். பசியின் கொடுமை தாங்க முடியாமல் அந்த ஒரு கைப்பிடி சோற்றுக்கு சிறையில் 100 பேரும் அடித்துக் கொண்டார்கள். பசியின் கொடுமை நாளுக்கு நாள் அவர்களுக்கு அதிகரித்ததால் ஒருவர் ஒருவராய் தினமும் இறந்து போனார்கள். தன்னுடைய சகோதரர்கள் தன் கண்முன்னே துடிதுடித்து இறந்து போவதை சகுனி கண்டு அழுதான், துடித்தான். அப்போது கூட்டத்தில் ஒரு மனதாக ஒரு முடிவு எடுத்தார்கள். சிறையில் ஒரு கைப்பிடி உணவை சகுனிக்கே தந்து அவனை பிழைக்க வைத்தனர். மீதமுள்ளவர்கள் ஒவ்வொருவராக சிறையில் இறந்து போனார்கள்.